Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட்டு ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா தங்கம் சேமிக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி தங்கம் வாங்குறது, நம்மளால் தங்கம் வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது, சங்கடங்களும் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க எப்படி வந்து என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா, பத்து வருடங்களாக தங்கம் சேமிக்க நான் பின்பற்றும் வழிமுறைகள் அப்படிங்கிறது தான். இதில் நான் சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களும் எல்லாராலையும் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா, அதையும் தாண்டி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளால் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் ஒரு பவுன்லேருந்து அஞ்சு பவுன் வரைக்கும் வாங்குறதுக்கான ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் முழு வீடியோவும் பாருங்கள். அதனால் தங்கம் நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல நம்மளுக்கு வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, நம்ம மனசு நம்மளால் வாங்க முடியும்னு நினச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். எதையும் நம்மளால் முடியும்னு நினச்சோன்னா முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கோல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீடு பேஸ்டாக நீங்கள் வந்து பண்ணிக்கணும். அதாவது உங்களுடைய வருமானம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு வருஷத்தில் ஒரு பவுன் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு பவுன், ரெண்டு பவுன் வாங்க முடியும், அஞ்சு பவுன் வாங்க முடியும், பத்து பவுன் வாங்க முடியும். உங்களுடைய வருமானத்திலிருந்து தங்கத்திற்காக எவ்வளவு ஒதுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய கோலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆ நான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு அட்சய திதியிலேருந்து அடுத்த அட்சய திதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பவுன், அதாவது ஒரு பவுன் அல்லது ரெண்டு பவுன் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சி சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். நானுமே அரி அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா இடையில நகை சீட்டு போடாமல் நான் எப்படி வந்து தங்கம் சேமிப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து நான் தங்கம் வாங்குறதுக்கு முதல்ல வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அந்த ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும் பொழுது தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு, அதாவது தங்கம் அப்படிங்கிறத நான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சது. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தேர்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து உங்களுக்கு எப்படிங்க அப்போல்லாம் வாங்கணும்னு தோணுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து எங்கள் வீட்டுக்கு அந்த ரேட்டெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ வந்து எங்கள் வீட்டில் எனக்கு வந்து அம்மா கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, அதுவுமே வந்து அவங்க எனக்கு கிஃப்டாக வந்து அவங்க கொடுக்கல. பட் வந்து என்னோடய அம்மா போட்டிருந்த நகையை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒரு ப்ராப்ளத்தினால. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதற்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கோல்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது வந்து அன்னைய ரேட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து என்னுடைய பெரியம்மா, அது வந்து நான் வந்து பொக்கிஷமாக நான் வச்சிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு முதல் முதலாக தங்கம் அப்படிங்கிறது கிடச்சது இதுதான். இது வந்து அரை பவுன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து இது வரைக்கும் நான் அதை செக் பண்ணி கூட பார்த்ததில்ல. ஆனால் தங்கமாக எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே இதை வச்சிட்ருக்கிறேன். இதுதான் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின கிடைச்ச தங்கம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கப்புறமா கோல்டோட ரேட்டு அப்படிலாம் அப்போல்லாம் எனக்கு தெரியாது. இதுதான் ஃபஸ்ட்டு கிடைச்ச தங்கம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கிராம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்கு இருந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆயிருக்குன்னா முப்பது வருஷம் ஆயிருக்கு. இந்த முப்பது வருஷத்தில் இன்னைய கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். இது வந்து என்ன ரேட்டு அப்படின்னா அஞ்சு பத்து இந்த கோ டேவோட கோல்டோட ரேட்டை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா சேஞ்ச் கூட ஆயிருக்கலாம் இல்லைங்களா, அதனால நான் சொல்கிறேன் ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இப்போது ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அடுத்த பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. அடுத்த பத்து வருஷத்தில் ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இப்போ வந்து இதுலேருந்து இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன பர்சன்டேஜ் லெவல் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போது நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வீண் போகாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தை வந்து நான் வேலைக்கு போய் முதல் முதல்ல நான் வந்து தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினச்சது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நர்சரி ஸ்கூலில் டூ தௌசண்ட் டூவில் வந்து வேலை கிடச்சிது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு இரநூறு ரூபாய் வருமானம் கிடச்சிது. அந்த இரநூறு ரூபாயில் வீட்டுக்கு நூறுரூபா கொடுத்துட்டு நூறுரூபாயை தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நகை சீட்டாக வந்து போட்டேன். அந்த நகை சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்போல்லாம் வந்து இது ரொம்ப ஃபேமஸ்ஸு எஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இனிஷியலை மென்ஷன் பண்ணி நான் வந்து இது வந்து நகை சீட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாக வாங்கின தங்கம். இதுதான் முதல் தங்கம். இந்த தங்கத்தை தான் இன்னமும் என் கையில் வந்து சென்டிமெண்ட்டாக நான் வந்து வச்சு போட்டுட்ருக்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயமே நம்ம வந்து என்ன செய்யணும்னா கோல்டு சிட்டு வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணணும். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், நகை சீட்டு போடுற அளவுக்கு சிலருக்கு வருமானம் இருக்கும், சிலருக்கு வருமானம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உண்டியல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உண்டியல் வந்து ஆல்ரெடி நான் வந்து நிறைய வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் நான் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற உண்டியல். இந்த மாதிரி உண்டியல் வச்சுட்டு இந்த உண்டியலில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதும் மணி சேவிங் ஐடியாஸும் கொடுத்துட்ருக்கேன். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை சேவ் பண்ணி அதை வந்து ஒரு மாதம் மட்டும் நகை சீட்டாக போட்டுருங்க. அப்புறம் அடுத்தடுத்த மாதம் கண்டிப்பாக நாங்கள் சீட்டு கட்டணும் சீட்டு கட்டணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய செலவுகளை குறைச்சி குறைச்சி என்ன பண்ணுவோம் அப்படின்னா நகை சீட்டு போட ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தடு. ஒரே ஒரு நகை சீட்டு போட்டுருங்க. வருஷம் வருஷம் பதினோரு மாதம் கழித்து கட கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் வந்து நம்ம வீட்டுக்கு சேர்ந்துரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் சேர்த்தது அப்படி தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். ஒரு ஆயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருக்குது, அது செலவாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உடனே என்ன பண்ணிடுங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டு உங்களால் தொடர்ந்து கட்ட முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கையில் இருந்துச்சு அப்படின்னா அதாவது இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நூறு மில்லிகிராம். இது வாங்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தால் போதும் இன்னைய ரேட்டுக்கு. இது வந்து ஐநூறு மில்லிகிராம். அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம். இந்த மாதிரி உங்கள் கையில் அமௌண்ட்டு கிடைச்ச உடனே அது செலவாயிரும் அப்படின்னு நினச்சாலும் உடனே வாங்கிருங்க. அல்லது உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுருங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு அமௌண்ட்டு கொஞ்சம் கையில் இருக்குது, நம்ம இந்த செலவு பண்ணலாம் அந்த செலவு பண்ணலாம் அப்படின்னு மனசு சொல்லும் பொழுது என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா டக்குன்னு போய் லோக்கல் கடையிலையோ அல்லது வேறு கடையிலையோ இந்த மாதிரி ஒரு நூறு மில்லிகிராம் அல்லது ஐநூறு மில்லிகிராம் எவ்வளோ அமௌண்ட் என் கையில் இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு நான் வாங்கி வச்சுருவேன். அப்போ அந்த செலவுங்கிறது வந்து நம்மளுக்கு சேமிப்பாக மாறிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா இருந்தால் கூட நம்மளால் இன்னைய ரேட்டில் நம்ம வந்து டிஜி கோல்டில் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. இதையுமே நான் வந்து ஆல்ரெடி வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலில் டிஜி கோல்டு அப்படிங்கிறது ஒரு ஆப் மூலமாக நம்ம வந்து நூறுரூவா கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்க முடியும், டெய்லி எத்தனை முறை வேணாலும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த டிஜி கோல்டுலேயும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக அதாவது டென் மந்த்தாக சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அதையுமே ஸ்க்ரீனில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதனால் நூறுரூவாய்க்கு தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது நிறைய செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணி அப்பப்போ உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் தங்கமாக மாற்றிக்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்ஷன். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி உண்டியல் வச்சு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா இப்படி தொடர்ந்து சேமித்து அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டாக வந்து மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில்லறை காசை தங்க காசாக மாற்றுறது. இன்னொரு விஷயமும் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். அது என்னன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சில்லறை காசுகளை நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து இந்த சில்லறை காசுகள் இருக்கு இல்லைங்களா, இந்த சில்லறை காசு வந்து ஒரு நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கான அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த பணத்தை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த காசுகளை அப்படியே நான் வந்து தங்க காசாக மாற்றிட்டு இருக்கேன். இந்த சில்லறையையும் எப்பவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து தங்க காசாக மாற்றிட்டு இருக்கேன். அதனால நீங்கள் வந்து பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சில்லறைகளை சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், தங்க காசாக மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து தங்கத்துக்காக ஒதுக்குறோமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த கால்குலேஷனோட அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கி நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல் வந்து டார்கெட்டாக வச்சுக்கணும். அதாவது ஒரு மாதத்தில் நான் இத்தனை கிராம் வாங்கிடுவேன் அல்லது வருஷத்தில் இத்தனை பவுன் வாங்கிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் டார்கெட் வச்சு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த சேவிங் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சேவிங். ஃபெஸ்டிவல் சேவிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வருது அப்படின்னா கோல்டு வாங்கணும், நியூ இயர் வருதா கோல்டு வாங்கணும், அட்சய திதி வருதா கோல்டு வாங்கணும். இப்படி வந்து என்னுடைய இலக்குகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் வந்து அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து என்னால் சேவ் பண்ண முடியுது. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்கள். இப்போ வந்து அட்சய திதி வருதுன்னா வருஷம் வருஷம் அட்சய திதி அன்னைக்கு வீட்டுக்கு தங்கம் வர மாதிரி நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே. இப்போ வந்து பர்த்டேக்கு வந்து என்னுடைய குழந்தைங்களோட பர்த்டே அன்னைக்கு வெட்டிங் டே சாரி பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வந்து கிஃப்டாக வந்து கோல்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய வெட்டிங் டேலையும் மேக்ஸிமம் வந்து கோல்டு வந்து கிஃப்டாக கிடச்சிரும். ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி கிடச்சிட்ருக்கு. இப்போ லாஸ்ட்டு வெட்டிங் டேயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது அது ஒரு சேமிப்பாக எனக்கு வந்து மா ஒவ்வொரு வருடமும் கிடச்சிட்ருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நகையை வச்சு புது நகை வாங்குறது. இப்போ வந்து நம்ம கையில் ஒரு ரெண்டு பவுன் இருக்குது அல்லது அஞ்சு பவுன் இருக்குது அப்படின்னா கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு பவுனு. இது வந்து பிரேஸ்லெட் வந்து கையில் நான் போட்டிருக்கிறத காமிக்கிறேன். இந்த மாதிரி பழைய நகைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அடகு வச்சுட்டு நான் வந்து அதிகமாக இந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேங்கிறதுனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எங்களுடைய வருஷத்திற்கான டார்கெட்டை என்னால் அச்சீவ் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப என்ன பண்ணிவிடுவேன் அப்படின்னா நான் கையில் இருக்கிற நகையை கொண்டு போய் அடகு வச்சு அந்த மா வருடத்திற்கான தங்கத்தை நான் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன். அது அதனால் அதையும் நம்ம வந்து பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு. அவங்க என்ன பண்ணலாம்னா ஓவர் டைமோ அல்லது பார்ட் டைமோ வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை நம்ம வந்து தங்கமாக மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு வேலைகள் இப்போ வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சைட்லாம் இருக்கவங்களுக்கு தீபாவளி அப்போ வந்து போனஸ் வந்து கொடுப்பாங்க, ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அதை வந்து போனஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தாராளமாக செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அதை முழுமையாக தங்கமாக மாற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டையாவது நம்ம தங்கமாக மாற்றலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வருமானம் வந்துட்டு இருக்கிறதுல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து கோல்டு சேவிங்காக நம்ம வந்து கால் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் பண்ணக்கூடியது அப்படிங்கிறதுனால உங்களோட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு பணம் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகுது, வீண் செலவு அதிகமாக ஆகுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு கமிட்மெண்ட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதத்தில் இவ்வளோ வாங்கிடுவேன் அப்படின்னு. அப்படி வந்து நம்ம வந்து கமிட்மெண்ட்டை வச்சு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுடைய வீண் செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். அதை வந்து காயின்ஸாக நம்ம என்ன பண்ணலாம், வாங்கி சேமிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் சேமிப்பு. நம்மளுடைய மாத செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாத செலவுகளிலிருந்து நான் எப்படி வந்து சேவ் பண்ணி மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி நான் வந்து கோல்டு வாங்குறேன் அப்படிங்கிறதும் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய வார செலவுகள், தினச்செலவுகள், மாத செலவுகள் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சப்படுத்தி அதில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நகை சீட்டு போடலாம் அல்லது வந்து கோல்டு காயின் வந்து வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை சீட்டு வந்து நிறைய அமௌண்ட்டு ஐயாயிரத்துக்கு தான் போட முடியும், ரெண்டாயிரத்துக்கு தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பிரித்து போடுங்க. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சீட்டு, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சீட்டு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு சீட்டு கட்ட முடியல அப்படின்னாலும் இன்னொரு சீட்டை நம்ம கட்டிட முடியும். அதனால ஒன் ஆர் டூ சீட்டு போடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து குறைவான அமௌண்ட்டில் வந்து போடுற மாதிரி பார்த்துக்கணும். ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி. ஏன்னா மிடில் கிளாஸாக இருக்கவங்களுக்கு அதுதான் சாத்தியமாக இருக்கும். அடுத்த டிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் சேவிங்கில் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து அது வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை.
இதை வந்து நான் ஃபாலோ ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பட் வந்து நான் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டு. இப்போ வந்து கோல்டு பாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக சாவரின் கோல்டு பாண்டு வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதுலேயும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம செய்ய வேண்டாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜுவல்லரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அடிக்கடி வந்து மாற்றாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கிற நகைகளை அடிக்கடி நம்ம மாற்றணும் அப்படின்னா நிறைய நஷ்டங்கள் நம்மளுக்கு ஆகும். அதனால் அந்த மாதிரி அடிக்கடி மாற்றாமல் அதை வச்சுட்டு புதுசாக வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த செய்கூலி சேதாரம் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு முறையும் மைனஸ் ஆகும். அப்படி இருக்கிறப்போ நமக்கு நிறைய லாஸ் ஆகும். அதனால் அந்த விஷயத்தையும் நம்ம பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் வச்ச நகைகளை வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து தவிர்க்கணும். ஏன்னா அந்த கல் வச்ச நகைகளுக்கு நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து போ வாங்கும்போது ஆட் பண்ணுவாங்க, திரும்ப கொடுக்கும்போது அதை வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நிறைய லாஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து நகைகளாக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டு ஆறு பர்சன்ட்டு அதுலேருந்து வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜில் நகைகள் கிடைக்குது. நம்ம எவ்வளோ கூடுதலாக வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய நகைகளை வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பணம் வந்து அதிகமாக செலவாகும். அதனால் டிசைன்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், வேஸ்டேஜும் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நகைகளை வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாபமாகவும் இருக்கும், நிறைய தங்கமும் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் நான் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் அதை ஃபாலோ பண்ணி நான் வந்து நகைகளை சேர்த்துட்ருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.